Hello friends, welcome to Tamil Tutorials World. நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, Whatsapp-இல் நம்ம வந்து எப்படி APK ஃபைல்ஸை நம்ம வந்து send பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா Whatsapp-இல் PDF files இந்த மாதிரி send பண்ணுற ஃபீச்சர்ஸ் எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி நம்ம வந்து எப்படி APK ஃபைல்ஸை நம்ம வந்து share பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் Subscribe பண்ணலாட்டினா இப்போயே Subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ஃபைல் மேனேஜர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ES File Explorer. இதுதான் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்து ஒரு ஆப்பை send பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த ஆப்பை நம்ம வந்து பேக்கப் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பேக்கப் எடுக்க போகிறேன். ஸோ நான் ப்ரெஸ் பண்ணிவிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ஆப் வந்து பேக்கப் ஆயிடுச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம திரும்பவும் அந்த ஃபோல்டருக்குள்ளே போய் பார்க்கலாம் அந்த ஆப் வந்து பேக்கப் ஆயிருக்கான்னு. இப்போ நான் வந்து அந்த ஃபோல்டர் ஓப்பன் பண்ணுறேன். பேக்கப்ஸ் அந்த ஃபோல்டருக்குள்ளே apps அப்படிங்கிற ஒரு ஃபோல்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேக்கப் ஆயிடுச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நார்மலாக நம்ம வந்து ஒரு ஆப்பை நம்ம வந்து share பண்ண முடியாது. இப்போ நான் வந்து share பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஆப்பை நான் செலக்ட் பண்ணிட்டேன். share அந்த ஆப்ஷன் நான் சூஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், பாட்டமில் share அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை நான் ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து WhatsApp வந்து இதில் ஷோ ஆகாது, பார்த்தீங்கன்னா தெரியும். நார்மலாக நம்ம வந்து APK files வந்து இதில் share பண்ண முடியாது. ஸோ இப்போ வந்து இதை எப்படி share பண்ணுறதை பற்றி நான் சொல்கிறேன். ஸோ திரும்பவும் அந்த ஆப்பை நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். ரீநேம் பண்ணுற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் APK அந்த நேமை நீங்கள் எரேஸ் பண்ணிட்டு TXT அப்படிங்கிற எக்ஸ்டென்ஷனை நீங்கள் கொடுங்க. ஸோ நமக்கு வந்து டெக்ஸ்ட் ஃபைலாக கன்வெர்ட் ஆயிரும். ஜஸ்ட் ஓகே கொடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து ரீநேம் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் திரும்பவும் share பண்ணுற ஆப்ஷன் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ நான் கிளிக் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து Whatsapp-லேருந்து எல்லாமே நமக்கு வந்து ஷோ ஆகும். ஜஸ்ட்டு இப்போ நீங்கள் ப்ரெஸ் பண்ணி யாருக்கு send பண்ண விரும்புகிறீங்களோ அவங்களுக்கு நீங்கள் வந்து send பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து send ஆயிடுச்சு. ஸோ திரும்பவும் இதை வந்து நம்ம எப்படி APK ஃபார்மேட்டுக்கு கொண்டு வர்றது அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஸோ இப்போ திரும்பவும் உங்கள் மொபைலில் ஃபைல் மேனேஜரில் WhatsApp அப்படிங்கிற ஃபோல்டருக்குள்ள மீடியா, ஸோ அதில் பார்த்தீங்கன்னா WhatsApp டாக்குமெண்ட்ஸில் send ஐட்டம்ஸில் போய் பாருங்கள். டெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ திரும்பவும் நீங்கள் வந்து ரீநேம் பண்ணிக்கோங்க. TXT அப்படிங்கிறத நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு APKன்னு கொடுங்க. கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து திரும்பவும் ஆப்பாக கன்வெர்ட் ஆயிரும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுனா பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு ஈஸியான மெத்தட் தான். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.